யாரெல்லாம் இந்த ஈஸ்வரி பாக்கியோட சக்சஸ்க்கு கூட இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, தொந்தரவு பண்ணாம அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க எல்லாருமே இந்த வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. இங்க பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றதுக்கான எல்லா ஏற்பாடையுமே செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க ரொம்பவே கொஞ்சம் லேட்டா வந்த எழிலும், அம்மா இங்க பாருங்க, நான் நேம் போர்டை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உடனே பாக்கியா, ஓ ரொம்பவே அழகா இருக்கு எழில், நான் நினைச்சதை விட இது ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனா என்ன இதுல என் பேரை பார்க்கும்போது தான் கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்ல, அதுக்கு அமிர்தாவும், ஆன்ட்டி நீங்க ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க இந்த நேம் போர்டை ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கணும், என்ன இது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பரவாயில்ல விடுங்க, இந்த கடை இன்னும் பெருசாக்க போகுது, அதுக்கப்புறமா பாருங்க இந்த தெரு முழுக்க இந்த மெஸ்ஸை பத்தி தான் பேச போறாங்க, பாக்கியலட்சுமி மெஸ்ஸு ரொம்பவே பிரபலமாக போகுது, நீங்களும் செலிபிரிட்டியாக போறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே திடீர்னு அங்க வந்த ஈஸ்வரியோ, ஆமா ஆமா உங்க அம்மா இப்பவே பெரிய செலிபிரிட்டி தானே, ஏன்னா ஏற்கனவே நம்மளோட குடும்பத்தை பத்தி மீடியா முழுக்க பேசிட்டு இருந்துச்சு, இப்போ அதுக்கு குறைச்சல் இல்லாத மாதிரி இவ இன்னுமே பெரிய வேலையா பாத்துக்கிட்டு இருக்கா, நம்மளோட சம்பந்தியோட குடும்பத்துல இருக்கவங்கலாம் எங்கெங்கயோ எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளா இருக்காங்க, அவங்க இப்போ இந்த உலகம் முழுக்க இவளை பத்தியும் என் பேத்திய பத்தியும் பேசி சிரிக்க போறாங்க, என்ன பண்றது எல்லாம் என் தலை எழுத்து, இவ பெரியவங்க பேச்சை கேட்காம இருந்தாலும் பரவாயில்ல, அவளோட பொண்ணை பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட்டிருக்கலாம், பட் அதெல்லாம் சொல்லி இப்ப எந்த பிரயோஜனமும் கிடையாது. உடனே எழிலும், பாட்டி அம்மா நீங்க வரமாட்டேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இப்ப என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, உங்களுக்கு அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை பார்க்கணுன்ற ஆசை வந்துருச்சா என்னன்னு அப்படியே பேச்ச மாத்த. ஆனா ஈஸ்வரியோ வேண்டா வெறுப்போட ஏதோ நான் வரலன்னா எங்க என்னோட பேரன் பேத்திங்கெல்லாம் வருத்தப்படுவாங்களோன்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்தா, மற்றபடி பாக்கியாக்காகலாம் ஒன்றும் வரலன்னு சொல்ல, ஆனா பாக்கியாவோ தனக்காக தான் தன்னோட அத்தை வந்திருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டுட்டு லைட்டா மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டே சரி வாங்க நம்ம ஆரம்பிக்கலாம், எழில் என்ன இன்னும் இனியாவும் நிதிஷும் வரல, அவங்களுக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் கால் பண்ணி கேட்குறியான்னு கேட்க எழிலுமே கால் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சோகத்தோட பாக்கியா கிட்ட, இல்லம்மா அவங்க ரெண்டு பேராலையும் வர முடியாதான், ஏன்னா நிதிஷோட சொந்தக்காரங்க யாரோ அவங்க ரெண்டு பேரையுமே விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்களா, அதனாலதான் அதை அவங்களால மறுக்க முடியலையா, அதனால விருந்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா இங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க, நம்மள ஹோட்டல்ல திறந்து வைக்க சொல்லி சொல்லிட்டாங்கம்மா, அதனால நீங்க திறந்து வைங்கம்மா, நல்ல நேரம் போயிட போகுதுன்னு சொல்ல, ஆனா ஈஸ்வரியோ இல்ல இல்ல அது எப்படி மாப்பிள்ளை வராம நம்ம இந்த ஹோட்டல்ல திறக்கிறது அதெல்லாம் நல்லா இருக்காதுன்னு சொல்ல, ஆனா கோபியோ அம்மா நீங்க தானம்மா சொன்னீங்க இந்த மாதிரி சின்ன ஹோட்டல் எல்லாம் திறந்து வைக்க அவங்கள கூப்பிட்டு அவங்கள அவமானப்படுத்தக்கூடாதுன்னு, இப்போ ஏதோ நல்லதுக்கு நினைச்சுக்கிட்டு விட்டுருங்களேன், அவங்க அதுக்கப்புறமா வந்துட்டு போகட்டும், இப்ப நம்ம ஹோட்டலை ஆரம்பிச்சு வச்சிடலாம், ஏன்னா நீங்களும் சொல்லுவீங்க எந்த விஷயத்த ஆரம்பிச்சு வச்சாலும் அதை நல்ல நேரத்துல தான் ஆரம்பிச்சு வைக்கணும்னு, அதனால விடுங்கம்மா அப்புறமா அவங்க வந்து பாத்துக்கட்டும்னு சொல்ல, உடனே ஈஸ்வரியும் ஆமா அதுவும் கரெக்ட் தான், இந்த ஹோட்டலுக்கு போயிட்டு நம்ம அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள எதிர்பார்த்து நிக்க கூடாது, ஏன்னா அவங்களே ஏதோ வேற வழி இல்லாம தான் இங்க வர்றதுக்கு முடிவு பண்ணிருப்பாங்க, பட் பரவாயில்ல இப்ப வராதது நல்லதா போச்சுன்னு சொல்லிட்டு சரி சரி நீ ஹோட்டல் ஆரம்பிச்சு வைக்கணும்னு ஆரம்பிச்சு வை, எனக்கு வேலை இருக்கு வீட்டுலன்னு சொல்ல, அண்ணா பாக்கியாவும் அத்தை எப்பவும் போல நீங்களே விளக்கு பத்த வச்சு இதை ஆரம்பிச்சு வைக்கிறீங்களான்னு கேட்க, ஆனா ஈஸ்வரியோ என்ன ஹோட்டலோட பேரையும் மாத்திட்ட, இப்போ ஏதோ என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அட்லீஸ்ட் விளக்காவது பத்த வச்சுட்டு போங்கன்னு சொல்லி சொல்லாம சொல்றியான்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் இல்லத்த உங்களுக்கு நான் இந்த ஹோட்டலை ஆரம்பிக்கிறதே பிடிக்கல, அதனாலதான் இந்த ஹோட்டலுக்கு இவ்வளோ சின்ன ஹோட்டலுக்கு உங்களுக்கு பிடிக்காத ஹோட்டலுக்கு உங்களோட பேரை வைக்கக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் வேற வழி இல்லாம நான் என் பேரை வச்சேன், ஒருவேளை உங்களுக்கு இது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் இப்பவே இதோட பேரை ஈஸ்வரி மெஸ்ஸுன்னு மாத்திடுறேன்னு சொல்லி சொல்ல, ஆனா ஈஸ்வரியும் தேவையில்லை, அதான் ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய முடிவெடுத்து எங்க யார் பேச்சையுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியே, அப்புறம் எதுக்காக என் பேரை வைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில எனக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி பேசுற. ஆனா நீ என்னதான் என்கிட்ட பேசினாலும் நான் ஒன்றும் என் கோபத்தை குறைச்சிக்க போறதில்ல. இங்கே நான் சும்மா தான் வந்தேன், அதனால இங்கே நான் இருக்கிறத நீ மறந்துட்டு நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதையே பண்ணு. உடனே பாக்கியாவும் மனசுக்குள்ள வருத்தப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்களே தன்னோட ஹோட்டலுக்கு விளக்கு பற்ற வச்சு அதை ஏற்றி வைக்க, இதை பார்த்துட்டு எழிலுமே என்னதான் அம்மா பண்றது பிடிக்கலனாலும் அவங்களுக்கு எல்லா நேரத்துலையுமே சப்போர்ட்டிவா இருக்கணுன்றதுக்காக அவங்கள பூஸ்டப் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க பாக்கியாவும் சரி எல்லாருக்குமே சேர்த்து நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஃபுட்டை ரெடி பண்ணியிருக்கேன், முதல்ல அது எல்லாத்தையுமே நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறமா நம்ம வர கஸ்டமர்ஸ்க்கும் அதை கொடுக்க ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்க ரெடி பண்ண ஃபர்ஸ்ட் டிஃபன் ஐட்டம் எல்லாத்தையுமே எல்லாருக்குமே பரிமாறிக்கிட்டு இருக்கா. அவங்களுமே அது எல்லாமே சூப்பராக இருக்குன்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா புது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்க விஷயம் தெரிஞ்சு அங்க அக்கம் பக்கத்துல இருக்க ஆளுங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரா வந்து பாக்கியோட ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்கா. அவங்களுமே அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு கொஞ்சம் அந்த வேலையில பிஸியா இருக்காங்க. அப்போ இதை பாக்குற செல்வியும் பரவாயில்லையேக்கா, நான் நினைச்ச மாதிரி இல்லாம ஹோட்டல் ஆரம்பிச்ச உடனே இத்தனை பேர் வராங்களே, இதை பார்க்க உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் போற போக்க பார்த்தா நம்ம ரெண்டு பேராலலாம் இந்த கடையை மேனேஜே பண்ண முடியாது போலயே, ஏற்கனவே பழைய கடையில வேலை செஞ்சவங்களையும் நம்ம கூப்பிடலாமான்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் கொஞ்சம் பொறுமையா இரு செல்வி, ஏன்னா என்கிட்ட இப்போ இருக்கிற காசுக்கு என்னால உனக்கு மட்டும் தான் சம்பளத்தை தர முடியும், அதனால இப்போ கொஞ்சம் கடை டெவலப் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டுக்கலாம்னு சொல்ல, ஆனா செல்வியும் என்னக்கா எனக்கு சம்பளத்தை பத்தி நீ பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு இப்போதைக்கு சம்பளமே தேவையில்லை, நான் உன் கூட சேர்ந்து நின்று வேலை செய்ய ரெடியா இருக்கேன், நமக்கு ஒத்துழைப்பா இருக்க இன்னும் ஒரே ஒரு ஆளை மட்டும் நம்ம வேலைக்கு எடுத்துக்கலாம், அதுக்கப்புறமா படிப்படியா ஒவ்வொருத்தரையா கூட்டிக்கலாம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க. அப்போ கோபியுமே அங்க வந்து ஆமா உன்னோட ஹோட்டலுக்கு நான் என்னோட கிளவுட் கிச்சன்ல இருந்து ஒரே ஒரு செஃப்பை மட்டும் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன், அவங்க மூலியமா உனக்கு கொஞ்சம் வேலைகள் எல்லாமே ஈஸியாகும்னு சொல்ல, ஆனா பாக்கியாவும் இல்லை இல்லை எனக்கு அந்த மாதிரி ஆட்கள் யாரும் தேவையில்லை, நான் என்னோட பழைய ரெஸ்டாரண்ட்ல இருக்கவங்களுக்கு மறுபடியுமே வேலை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால அவங்களையே நான் கூப்பிட்டுக்கிறேன், ஆனா நீங்க கேட்டதுக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லிக்கிட்டு இருக்க கோபியுமே பரவாயில்ல பாக்கியா, உனக்கு எந்த உதவி எப்போ தேவைப்பட்டாலும் என்கிட்ட கேளு, நான் அதை செய்ய தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க அந்த ஏரியாவோட கவுன்சிலர் உள்ள நுழையிறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா செல்வி கிட்ட, செல்வி அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கொஞ்சம் ஃபுட்டை பரிமாறு, நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்ல, செல்வியும் அவங்க கிட்ட போயிட்டு வாங்கண்ணே என்ன சாப்பிட்றீங்க? உடனே அந்த கவுன்சிலருமே இங்க என்னென்ன ஃபுட் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பிளேட் எடுத்துட்டு வந்துருங்க, ஏன்னா என்னோட ஆட்கள் எல்லாருமே இங்க வந்துதான் இப்போ சாப்பிட போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க வந்த பாக்கியாவும் செல்வி நீ போய் ஃபுட் எல்லாத்தையுமே எடுத்து வை, நான் இவங்க கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க உட்காருங்க, உங்களுக்கு வேற என்ன வேணும், ஃபுட் எல்லாமே இப்போ எடுத்துட்டு வந்துருவாங்க, அதனால கொஞ்ச நேரம் மட்டும் வெயிட் பண்றீங்களான்னு கேட்க உடனே கவுன்சிலரும் ரொம்பவே நல்லவங்க மாதிரி சரி சரிம்மா போய் எடுத்துட்டு வர சொல்லுமா, சாப்பாடு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை நான் இங்க வச்சே முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட அடியாட்கிட்ட ஏ அந்த ஆளை கூப்பிடு.
அப்படின்னு சொல்ல உடனே அந்த அடியாட்களுமே ஏதோ ஒரு வயசானவங்களை அங்கே கூட்டிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா ஏற்கனவே கடைக்காரங்க சொன்ன மாதிரி இங்கே இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணதா வந்திருக்காங்களான்னு கொஞ்சம் டென்ஷனோட பார்த்துக்கிட்டு இருக்க உடனடியா அந்த கவுன்சிலருமே பாக்கியா நினைச்ச மாதிரியே கட்ட பஞ்சாயத்து வேலையை ஆரம்பிச்சு அந்த வயசானவங்களை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு இப்பவே இந்த விஷயத்தை தடுக்கணுன்றதுக்காக பாக்கியா அந்த கவுன்சிலர் கிட்ட ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க கடைக்குள்ள வச்சு பண்றது நல்லா இல்லை, அதனால இங்க நீங்க இப்படி எல்லாம் பண்ணாம வெளியே போய் பண்றீங்களா? ஏன்னா சாப்பிட்டுட்டு இங்க நிறைய பேர் வந்து போற இடம், அதனால அவங்களுக்குலாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும், என்னோட நிலைமையை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல. ஆனா கவுன்சிலரும் ரொம்பவே வில்லத்தனத்தோட என்னம்மா இது என்னோட ஏரியா, என் ஏரியால நீ என்ன என்னையே வெளியே போக சொல்லி சொல்றேன்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் இது ஒன்றும் உங்க ஏரியா கிடையாது, இந்த கடை என்னோட கடை, உங்களோட ஏரியாக்கு நீங்க ஏதாவது பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னா அதை வெளியே நின்று தீர்த்து வைங்க, ஏன்னா நான் பிஸ்னஸ் பண்ற இடத்துல இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன்னு சொல்ல. ஆனா பாக்கியா இந்த மாதிரி ரொம்பவே தைரியத்தோட தங்கிட்ட பேசினதை கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியாத அந்த கவுன்சிலரும் என்ன நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட மோதுறான்னு நினைக்கிறேன், சரி நீ புதுசுன்றனால இப்போ உன்னை விட்டுட்டு போறேன், ஏன்னா உங்ககிட்ட இன்னும் நான் நிறையவே டீல் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட அடியாட்கள் கிட்ட பாக்கியாவை மிரட்டுற மாதிரியே நம்ம சொல் பேச்சு கேட்காத இந்த வயசானவனுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும், அவனை அடிச்சு வெளியே இழுத்துட்டு வாங்க, இந்த தெருவே இவனுக்கு என்ன கதியாக போதுன்றத பார்த்தாகணும், ஏன்னா என் பேச்சை கேட்காதவங்களோட கதி என்ன ஆகுன்றத நான் இன்னும் 2-3 பேருக்கு நிரூபிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு வில்லத்தனத்தோட பாக்கியாவை பார்க்க, ஆனா பாக்கியாவும் கொஞ்சம் கூட பயப்படாம கவுன்சிலரையே லைட்டா கொஞ்சம் முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு ட்ரிகரான கவுன்சிலரும் இவளுக்கு கூடிய சீக்கிரம் நான் யாருன்றதை காட்டிதான் ஆகணும் போலயேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்களோட அடியாட்களோட வெளியே கிளம்பி போக, அப்போ கரெக்டா ஃபுட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்த செல்வியும் என்னக்கா அந்த ஆளு அதுக்குள்ளேயே போயிட்டான், என்ன ஏதாவது பிரச்சனை பண்ணானான்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் இல்ல இல்ல பிரச்சனை வர்ற மாதிரி இருந்துச்சு, நான் அதை எப்படியோ சமாளிச்சு அனுப்பிட்டேன். ஆனா அப்போ கரெக்டா அங்க வந்த ஈஸ்வரியோ என்ன சமாளிச்சு அனுப்பிட்ட, நீ அவன்கிட்ட பேசுனது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், அவன் பேசுறதை கேட்கும் போது எனக்கே தெரியுது அவன் ஏதோ பெரிய ரவுடி மாதிரி தெரியறான், ஆனா அவன்கிட்ட போயிட்டு நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை, எனக்கு என்னமோ இது பிரச்சனை வேற மாதிரி போகும்னு தோணுது, அதனால இப்போ ஒன்றும் கெட்டு போகல, இப்பவே இந்த ஹோட்டல்ல மூடிட்டு ஒழுங்கா வீட்டுல சும்மா இருக்கிற வேலையை பாரு, ஏன்னா உன்னால மறுபடியுமே நம்மளோட குடும்பத்துக்கு ஏதாவது அவமானம் வந்துச்சு அப்புறம் அவ்வளவுதான், நான் சும்மாவே இருக்க மாட்டேன்னு சொல்ல. ஆனா பாக்கியாவும் இதுக்கு முன்னாடி என்னால எந்த அவமானமும் என் குடும்பத்துக்கு வந்தது கிடையாது, இதுக்கப்புறமாவும் வரப்போறது கிடையாது, அதனால நீங்க தேவையில்லாததுக்கு பயப்படுறதுக்கு பதிலா தயவு செஞ்சு போயிட்டு இதை சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு இட்லி பிளேட் எடுத்து ஈஸ்வரி கிட்ட நீட்ட, ஆனா ஈஸ்வரியோ அதை தட்டி விட்டுட்டு நான் சொல்றதை நீ எப்பதான் கேட்க போறியோ தெரியலையேன்னு உடனடியாக அவங்க அந்த ஹோட்டலை விட்டு கிளம்பி போக, இதை பார்த்துட்டு செல்வியோ அக்கா எனக்கா இப்படியெல்லாம் நடக்குது, உண்மையாவே அந்த ஆளை பார்த்தா எனக்கும் ரவுடி மாதிரி தாக்கா தெரியுது, இந்த பிரச்சனை கொஞ்சம் பெருசாகிறதுக்கு முன்னாடி அதை சமாளிச்சாக்கணுக்கான்னு சொல்ல. ஆனா பாக்கியாவும் அது எனக்கே தெரியாதா, நீ வேற தனியா சொல்லணுமா செல்வி, தயவு செஞ்சு இப்போ நீயாவது எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறியா, ஏன்னா யாருமே எனக்கு சப்போர்ட்டிவா இல்லாததுனால ஏற்கனவே எனக்கு ரொம்பவே டென்ஷனா இருக்கு, இப்போ.
இந்த ஆளால அடுத்த தலைவலி வேற ஆரம்பிச்சிருச்சு, அதனால கொஞ்சம் என்னை ஃப்ரீயா விடுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்ப. ஆனா இந்த பக்கம் பாக்கியாவை மிரட்டிட்டு போன கவுன்சிலரும் அந்த பக்கம் வெளியே போனதுக்கு அப்புறமா சுதாகருக்கு கால் பண்ணி, என்ன சார் நீங்க சொன்ன மாதிரியே இந்த பொம்பளை ரொம்பவே திமிரு பிடிச்ச பொம்பளையா இருக்கும் போலயே, நீங்க சொன்ன மாதிரி தான் என்கிட்ட நடந்துக்குச்சு, ஆனா நானும் என் தரப்புக்கு ஏதோ லைட்டா மிரட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல. ஆனா சுதாகரும், என்ன லைட்டா மிரட்டிட்டு வந்திருக்கியா, அவளை அங்க நீ ஹோட்டலே நடத்த விடக்கூடாது, அதுக்காக தான் உனக்கு நான் அவ்வளோ பணத்தை கொடுத்துருக்கேன், அதனால நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, இன்னும் 10 நாளுக்குள்ள அவ அந்த ஹோட்டலை மூடிட்டு தலை திருச்சி ஓடணும், அப்படி மட்டும் ஆகல உனக்கு நான் என்ன பண்ணுவேன்னு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன்னு சொல்ல. உடனே அந்த கவுன்சிலரும், இல்ல இல்ல சார், ஃபர்ஸ்ட் நாளுன்றதுனால தான் கொஞ்சம் நான் பொறுமையா இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ண, நாளையிலேருந்து பாருங்க, நீங்க என்ன 10 நாள் தானே டைம் கொடுத்துருக்கீங்க, நாலே நாள்ல அந்த பொம்பளைய நான் இந்த ஹோட்டலை மூட வச்சுட்டு ஓட விடுறேன்னு சொல்ல. உடனே சுதாகரும் வில்லத்தனத்தோட போனை கட் பண்ணிட்டு, உன்னை என்ன பண்ணா என்ன செஞ்சா எங்க வலிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன்னை எதுவுமே பண்ண விடாம வீட்டுல அடக்கி ஒடுக்கி வைக்கல, நான் யாரு சுதாகரே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க பாக்கியாவை முழுசா பழி வாங்குறத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், பாக்கியா இந்த சுதாகரோட இந்த பிளான்ல இருந்து எப்படிதான் தப்பிச்சு தன்னோட ஹோட்டலை தான் நினைச்ச மாதிரி சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர போறாங்க. அண்ட் ஆல்சோ சுதாகரோட ரெட்டை வேடோ கூடிய சீக்கிரம் வெளியே வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே அதை கமெண்ட்ல சொல்லுங்க.